வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இன்றளவும் உள்ள ஒரு பழமொழி இந்தியா முழுவதும் இருக்குதாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் தமிழகத்தில் கட்டாயமாக உண்டு. அதாவது கதறு கிழிஞ்சா தைக்க முடியாது, காங்கிரஸ்காரங்களை திருத்த முடியாது. ஆமா, கெஞ்சினா மிஞ்சுறது, மிஞ்சினா கெஞ்சுறது. அதான் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஃபுல்லாக வெற்றி அடைஞ்சது திமுக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி. திமுக காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு மற்ற விசிகே சேர்ந்த ஒரு கூட்டணி. காங்கிரஸ் மட்டுமே அங்கு மிகப்பெரிய பெரும்பான்மையெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் அன்னைக்கு விட்டவங்க இன்னைக்கு வரவே இல்லையே, புரியுதா? இதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் பழைய தலைவர்கள் உணர்ந்து விட்டார்கள். இன்று இருக்கக்கூடிய புதிதாக வந்த செல்வ பெருந்தகை ஏன் உணரவில்லை என்பதுதான் பகிரங்கமான ஒரு கேள்வி எனக்கு போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வார்த்தையை விட்டுக்கிட்டு ஜூலை இது ஜூன் பதினொன்று போன வாரத்துல நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டம், ஜூன் நாலு ரிசல்ட்டு, ஒரு வாரம் கழிச்சு பொதுக்குழு கூட்டம். அதுல கட்சி தொண்டர்கள்லாம் வரக்கூடிய முக்கியமான தொண்டர்கள் தான் கலந்துக்குவாங்க. பொதுக்குழு கூட்டம் இல்லையா, வரக்கூடிய சமயத்துல பேச்சுக்கள் எடுத்து உடனே பேசக்கூடிய ஒரு விஷயத்த செல்வ பெருந்தகை பேசுற, நம்ம எப்படி இவ்வளவு நாளா பிறரையே சார்ந்து இருந்துகிட்டு இருக்கிறோம், நம்ம என்னைக்கு தனித்து போட்டியிடுவது, காங்கிரஸ் எப்படி பெரிய பேரு இயக்கம், காமராஜர் ஆட்சியை நம்ம அமைக்க வேண்டும், இப்படியே வந்து அடுத்தவங்கள்ட்ட ஒட்டிக்கிட்டு போயிட்டு நம்ம எப்படி தனிப்பட்ட முறையில் வச்சு ஜெயிப்பது, கூட்டணி வேறு தோழமை வேறு அப்படின்னு சொல்லி போட்டு பிரிவினைவாதத்தை போன்று பேசிய பேச்சு இன்னைக்கு வந்து திமுகவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. ஆமா, அவங்க இப்ப யோசிப்பாங்களா இல்லையா, என்னடா அது, அதாவது கூட்டணிங்கிற கான்செப்ட் தனித்து போட்டியிட்டு மற்றபடி வந்து ஜெயிச்சு ரெண்டு இடம் ஜெயிச்சிருந்தா கூட அதுல உள்ள மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கு. ஜெயிச்சது பத்து இடத்துலயும் வந்து திமுக கூட்டணி, மற்றபடி அதுல விசிகக்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க, கம்யூனிஸ்ட்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க, திமுக காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க, எல்லாமே பண்ணு. அப்படிங்கிறப்ப திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் தேசிய கட்சி, அதன் அடிப்படையில போட்டியிட்ட வகையில நாற்பது தொகுதியிலுமே வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி நாற்பது வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அதை எவ்வாறு வந்து பில்டப் பண்ணாம கரெக்டா நிலைத்து கொண்டு செல்ல வேணுங்கிறது செல்வ பெருந்தகைக்கு தெரியவில்லை அப்படிங்கிறத பகிரங்கமான. ஒருவேளை வந்து இவர் வந்து இந்த கிராமத்துல மீண்டும் சொல்லுவாங்க, ஆமா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி ஆஹ் நாலாறு மாதமாக குயவனை வேண்டி செய்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணியை செல்வ பெருந்தகை உடைத்து விடுவாரோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு சந்தேகம் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியிலையும் வந்தாச்சு, காங்கிரஸ் கூட்டணியிலையும் வந்தாச்சு. அதை பார்த்து பேசி முடிச்சுட்டாரு. உடனே ஈவி கே இளங்கோவன் அப்பா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி போட்டு ஸ்பீடா வந்து மயக்க பிடிச்சி, அதாவது ஆசை இருக்கணும், பேராசை இருக்கக்கூடாது. திமுக கூட்டணியில் தான் நம்ம ஜெயிச்சோம், மற்றபடி வந்து இதுக்கு வெற்றிக்கு எல்லாமே காரணம் வந்து திமுகவும் இவர் ஸ்டாலின் தான் ஆச்சுங்களா. பாஜகவில் மட்டும் கிரிமினல் கிடையாது, காங்கிரஸ்ல வந்து நிறைய கிரிமினல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க செய்யற வேலை தான் இது. ஏன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது கூட வந்து திமுக ஆட்சியில, இதுக்கு கூட காங்கிரஸ் ஆட்சி தான். நான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைஞ்சோம்னா திமுகவும் ஸ்டாலின் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெட்ட வெளிச்சமா அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுறாரு. நம்ம இதே மாதிரி தனித்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை பேசி முடிச்சிடுறாரு. ரைட், அதே மாதிரி நின்றோம் கன்னியாகுமரி சிவ சிவகங்கையில ஒரு லட்சம் வாக்குகள் தான் பெற்றோம், மற்ற எல்லாத்தையும் டெபாசிட் போச்சு, மற்ற எந்த ஒரு தொகுதியுமே இல்லையே. அப்படிங்கும் போதுல நாம் ஆசைப்பட்டு என்ன பண்றது? என்ன ஆசை இருக்க வேண்டியதா, பேராசை இருக்கக்கூடாது. இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு பிரச்சனையாகி டஃப் ஆகி காங்கிரஸ் கூட்டணி கூடாதுன்னு சொல்லி போட்டு இப்ப அதிமுக வந்து பாஜக விளக்கணுமா திமுக காங்கிரஸை விளக்கிருச்சுன்னு வைங்க, என்ன பண்ணுவாரு? இதே மாதிரிதான் ஒவ்வொரு தடவையும். அதாவது இவர்கள் ஜெயிக்கக்கூடியது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது பார்க்காம கூட்டணியின் வாயிலாக ஜெயிக்கக்கூடிய அதே விஷயத்துல தனிப்பட்ட முறையில் இவர்கள் தனிப்பட்ட மெஜாரிட்டியாக வந்து விட்டதை போன்றும் இவர்கள் தனிப்பட்டு நின்று வந்துவிட்டதை போன்றும் ஒவ்வொரு தடவையும் பேசக்கூடியது வந்து காங்கிரஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய வழக்கமாகவே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுதான் வந்து செல்வ பெருந்தகை ஒரு அறியாமையின் வெளிப்பாடாக, மற்றபடி வந்து அனுபவமின்மையின் வெளிப்பாடாக பேசிவிட்டார் அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு கட்டாயமா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயோட கூட்டணி சேரலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் காங்கிரஸ்ல போயிட்டு இருக்கு. Right, okay. Vijay என்ன அவ்வளவு பெரிய ஒரு அனுபவமிக்க நபரா? காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அனுபவமிக்க கட்சி, அதுக்கு ஓட்டு போடுவாங்க. விஜய்க்கு எவ்வாறு ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மாசு அப்படிங்கிறது வேற. மாசு வந்து இந்த எடப்பாடி கூட மாசுன்னு சொன்னாரு, வரவே இல்லை, தோத்து போச்சு. சசிகலா அம்மையார் கூட மாசுன்னு சொன்னாங்க, ஆமா நாங்க கூட வீடியோ போட்டோம். அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆனாங்கன்னே தெரியல, வரவும் இல்லை ஒண்ணும் இல்லை. தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆக மாசு என்பது ஒரு பக்கம் கொஞ்சம் தான், மற்றபடி வந்து மக்கள் வந்து அனுபவத்தை பார்ப்பார்கள். ஆமா, ஒரு ஆட்சியை கொடுத்தா அப்படின்னா எந்த அளவுக்கு அவர்கள் அதை கோலோச்சுகிறார்கள், கொண்டு செல்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஈவிகே இளங்கோவன் வந்து ரொம்ப தெளிவா பேசிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி போயிட்டார். உடனே அவருக்கு அங்கே ஏகப்பட்ட எதிர்ப்புகள் காங்கிரஸ்ல. ஆமா, பீட்டர் அல்போன்ஸ் கூட அதற்கு ஆதரவாக பேசியவர், அவருக்கு எதிர்ப்பு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கடைசியில செல்வ பெருந்தகை பேசி முடிச்சிருக்கிறார். அதாவது வந்து ஸ்டாலின் மேல எனக்கு பற்று இருக்கு, மற்றபடி அதற்காக வந்து காமராஜர் ஆட்சியை பத்தி பேசக்கூடாத சட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசி கட்சியை வலுப்படுத்த வேணும்னு நான் பேசினேன். அதாவது வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாலே ஒவ்வொரு மாநிலத்துக்கு வந்து தமிழக இது மத்திய காங்கிரஸ் வந்து அறிக்கை விட்டிருக்கிறாங்க, மாநில கட்சியை வலுப்படுத்துங்கள் வலுப்படுத்துங்கள். அதை வந்து இவர் செல்வ பெருந்தகை தவறாக புரிந்து கொண்டு தனிப்பட்ட முறையில நாம வெற்றி பெற்று விடலாம், தனிப்பட்டு செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு கூட்டணி உடையக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சை ஏற்படுத்த அப்படின்னா அப்புறம் திமுக காரங்க யோசிப்பாங்களா இல்லையா? அதை வந்து வெடித்து விட்ட சிதைந்து விட்ட பேச்சை போன்ற ஒரு நிலைப்பாடு. அதை ஈவிகே இளங்கோவன் ஒட்டிட்டு போயிட்டார் ஜூன் பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்குழுவுல. அப்புறம் அதுக்கு செல்வ பெருந்தகை வந்து ஆதங்கமா பேசியிருக்கார், காமராஜர் ஆட்சின்னு பேசக்கூடாதுன்னு இருக்கா, கட்சியை வலுப்படுத்துறதுக்காக தான் நான் பேசுனேன். வலுப்படுத்துறதுக்காக பேசுனேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். இப்ப கே எஸ் அழகிரி கையில கூட காங்கிரசினுடைய தலைமை இருந்து எப்படி அழகா நீட்டா மனசு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அழகா ஜம்முன்னு கொண்டு போனார். ஆனா செல்வ பெருந்தகை வந்தாரு, வந்த வகையில் அவர் கையில் தலைமை இருந்த அந்த வகையில நாடாளுமன்ற சம்பந்தப்பட்டவர் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்தது. அவருடைய கூட்டணி வெற்றி அடைந்தது, அவர்கள் தனிப்பட்ட ரெண்டு வெற்றி அடையவில்லை. உடனே வந்து மிகப்பெரிய ஒரு ஆவேசமாகவும் பேராசையாகவும் மற்றபடி நான் தான் என் கையில தான் இருக்கேன் அப்படின்னு பேசுறேன் அப்படின்னா அப்ப திமுக யோசிப்பாங்களா இல்லையா? ஈவிகே இளங்கோன்லாம் வந்து ஒரு நேரம் வந்து திமுக ஆப்போசிட்டா இருந்தவர் தான். அது வந்து செல்வ பெருந்தகை தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோ இருந்தவர். அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து ஜெயிச்சார், வெற்றி பெற்று ஜெயிச்சார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து திமுக விமர்சிச்சு தான் பேசுறார் ஈவி கே இளங்கோவன். இப்ப அவரே வந்து அடங்கி போகக்கூடிய ஒரு சூழல். காரணம் என்ன? நிலைமையை புரிந்து கொண்டு பேச வேண்டும். தேவையில்லாம ஒரு பிரிவு வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்க, இப்ப அதிமுக வந்து பாஜகவை காட்டி விட்டவங்க திமுக வந்து காங்கிரஸை காட்டி விட்டுச்சுன்னா என்ன ஆகும்? எப்படி வெற்றி அடைய முடியும்? கட்டாயமாக முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொன் முட்டையிடும் வார்த்தை போன்று திமுக வந்து அதை ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தான் பேசியிருக்கிறார், முப்பெரும் விழாவில பேசியிருக்காரு. மோடி நானூறு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம், நானூறு அப்படிங்கிற மாதிரி பேசுன மாதிரி ஒரு இருநூறு தொகுதிகளுக்கு மேல் நாங்கள் வெற்றி அடைவோம், இருநூறுக்கு மேல் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
அது வந்து வரணும் அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி வேணும். பொதுவாகவே வந்து இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மட்டும் கிடையாது, காங்கிரஸ் மட்டும் கிடையாது, கூட்டணி இருந்தாதான் வெற்றி அடையும். இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் திமுகவுக்கு சிறிதளவு வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். இருந்தாலும் ஜெயிச்சிட்டாங்களா இல்லையா, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டாங்களா இல்லையா, அதை நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல குட்டையை போட்டு குழப்பின மாதிரி செல்வ பெருந்தகை ஒருவேளை அனுபவம் இல்லாமல் பேசிவிட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மையா தான் இருக்கணும். புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக அதையும் ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாற்பது இடங்களை நாம கேட்கணும் அப்படின்னு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் நாற்பது இடங்களை கேட்கணும். அதுல ஒருவேளை திமுக மெஜாரிட்டி ஜெயிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. மெஜாரிட்டி ஜெயிக்கல அப்படின்னா கட்டாயமாக துணை முதல்வர் பதவியை கேட்க திட்டமிட்டிருப்பதாக இன்னைக்கு தகவல் போயிட்டு காங்கிரஸ். இல்ல இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு திமுக வந்து ரொம்ப ஒட்ட விடாது. இதுக்கு வந்து செல்வ பெருந்தகை வந்து ஆமா துணை போனார் அப்படிங்கிற ஒரு மிக கேவலமான வார்த்தை பின்னால கட்டாயமாக வரும். இந்த கூட்டணி அப்படியே கொண்டு போயிடணும். அப்படியே கொண்டு போயிட்டாங்கன்னா கட்டாயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் வந்து கட்டாயமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மு க ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு வர்ற மாதிரி இருநூறு தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு கட்டாயமா வாய்ப்பு இருக்கு. கூட்டணிங்கிற கான்செப்ட் தான். திமுக தனித்து போட்டியிட்டாலும் ஜெயிக்க முடியாது, காங்கிரஸ் தனித்து போட்டா ஜெயிக்க முடியாது. ஏன்னா கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வேறு விதமாக பேசணும். ஆமா, எல்லாம் ஒற்றுமை ஆயிரீங்க, மற்றபடி வந்து கூட்டணிக்கு ஆதரவாயிரீங்க, மற்ற எப்படிப்பட்ட விஷயமாக கருத்து வேற்றுமை இல்லாமல் இருங்க சொல்லி போட்டு ரொம்ப அழுத்த திருத்தமாக வந்து சொல்லி ஒவ்வொரு மாவட்ட வாரியா வட்ட வாரியா சென்று செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களை வலுப்படுத்த வேணும். ஆமா, விரிசல் இல்லாம. அப்படி அதுதான் வந்து ராகுல் காந்தி, அதாவது மத்திய காங்கிரஸ் மேலிடம் சொன்ன ஒரு முக்கிய கருத்து. ஆமா, தேர்தலுக்கு பின்னால காங்கிரசினுடைய கூட்ட இது கட்சி வலுப்படுத்துங்கள் சொன்னார். திமுக கூட்டணியை வந்து நீங்க விரிசல் படுத்துங்களா சொல்லவே கிடையாது. அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லவே கிடையாது. இந்திய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கலாம். அதுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பங்கு எந்த அளவுக்கு மிக முக்கியமானது அப்படிங்கிறது இந்திய அளவுக்கு பகிரங்கமான விஷயம். அதனால வந்து செல்வ பெருந்தகை வந்து கட்டாயமா தன்னுடைய அனுபவத்தின் வெளிப்பாடு இல்லாமல் பேசுகின்றார். இவிகேஎஸ் இளங்கோன் பெறாத அனுபவமா, பீட்டர் அல்போன்ஸ் பெறாத அனுபவமா, கே எஸ் அழகிரியில எந்த அளவுக்கு கட்சியை நவுத்திட்டு போயிருக்கு. இவர் இப்படியே விட்டுக்கிட்டு போனார்னா கட்டாயமா திமுக காங்கிரஸை விலக்கி விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இன்னைக்கு காங்கிரஸுக்குள்ள வந்தாச்சு. காங்கிரஸுக்குள்ள வந்து அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க, செல்வ பெருந்தகை இன்னொரு இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமா பேசியிருக்கிறார். நேர் ஆப்போசிட்டா பேசுகிறார். அதாவது இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தை நாற்பதுக்கு நாற்பது பெற்ற வெற்றி வந்து இந்திய கூட்டணி பெற்ற வெற்றியாக இருந்தாலும் இது தமிழக வெற்றியா அப்படி ரூட்டை மாத்திட்டார் பாருங்க செல்வ பெருந்தகை.
ஜூன் பதினொன்னுல திமுகவுக்கு நேர் விரோதமாக பேசிய பேச்சு கேட்டா வந்து நாங்க கட்சி வலுப்படுத்துறதுக்காக பேசணும், இதெல்லாம் வந்து திமுக பெருசா எடுத்துக்கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி பேசுறேங்கிற மாதிரி பேசிட்டு அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்ததுக்கு பின்னால மேலிடம் மத்திய காங்கிரஸ் மேலிடம் பயங்கரமான கூட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பேசாதப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையணும், திமுக வெற்றி அடையணும் அப்படின்னு ஒரு கூட்டு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரிப்போர்ட் அங்க போயிருக்கு இல்லையா? ஈவிகேஎஸ் இளங்கோன் மூலமாக பீட்டர் அல்போன்ஸ் மற்ற சோன்ஸ் பெரிய பெரிய தலைவர்கிட்ட அங்க தலைமை தமிழக தலைமை கேட்டிருப்பாங்க. கேட்ட சமயத்தை இன்னைக்கு ரூட்டை மாத்திட்டார் செல்வ பெருந்தகை. என்ன பேசியிருக்கிறாரு நேற்று அப்படின்னா, ஜூன் பதினொன்னுல பேசுற பேச்சுக்கும் இப்ப பேசுற பேச்சுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இப்ப என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த வெற்றி நாற்பதுக்கு நாற்பது பெற்றுச்சு இல்லையா, ஜூன் நாலாம் தேதி பெற்ற வெற்றி வந்து இது வந்து இந்திய கூட்டணி பெற்றிய பெற்ற வெற்றியாக இருந்தாலும் இது தமிழகம் பெற்ற வெற்றியாகும். ஆமா பாரு, ரூட் அப்படியே மாத்திட்டார் செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் இப்போதைய தலைவர். இதுக்கு முதற் காரணம் வந்து மு மு க ஸ்டாலின் தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், நேற்று பேசியிருக்கிறார் ஒரு இடத்துல. இதைத்தான் ஈவி கே எஸ் இளங்கோன்னு சொன்னாரு. பல தலைவர்கள்லாம் வந்து எதான் பார்த்து தான் அமைதியா போயிட்டு இருக்கிறாங்க. அடிபட்டு தான் திருந்தோம் அப்படின்னா அப்புறம் திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரித்தால் பிரித்து விட்டார் அப்படி மிகப்பெரிய ஒரு செய ஒரு பேச்சு செல்வ பெருந்தகைத்தான் வந்து சேரும். அப்புறம் மு க ஸ்டாலின் இன்னும் புகழ்ந்து பேசியிருக்கிறார். திட்டம் போட்டு மு க ஸ்டாலின் செயல்படுவாராம். அதுவும் வந்து எந்தெந்த திட்டம் எப்படி எல்லாம் செயல்படுகிறது அப்படின்னு உற்று கவனிப்பாராம் மு க ஸ்டாலின், ஆராய்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது மூணாண்டு கால திமுக ஆட்சியின் சாதனை. இப்படி ஆட்சி செய்துக்கிட்டே போனோம் அப்படின்னம்னா இருபத்தஞ்சு வருஷம் திமுகவை அசை திமுக கூட்டணியை அசைக்க முடியாது, மு க ஸ்டாலின் முதல்வரை அசைக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொன்னு பேசுகிறார், திமுக காங்கிரஸ் கூட்டணி இரும்பு கோட்டையை போன்றது அப்படின்னு பேசிக்கிட்டு கடைசியில வந்து இது மிகப்பெரிய பேரியக்கமாக அமையும், அதே நேரத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் கட்டாயம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு உறுதுணையாக இருக்கும், அதே நேரத்துல மு க ஸ்டாலினுடைய செயல்பாடை நான் பாராட்டுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசி முடிச்சிருக்காரு. இதைத்தான் வந்து ஈவி கே இளங்கோன் பேசுறார். பீட்டர் அல்போன்ஸ் மற்ற சோர்ஸ் எல்லாமே அனுபவிச்சுட்டு போயிட்டாங்க. வந்த அனைத்து காங்கிரஸ் தலைவர்களும் அனுபவித்த ஒரு விஷயம். மீண்டும் வந்து நோண்டிக்கிட்டு உட்கார்ந்துருந்தா அப்படின்னா அப்புறம் பட்டுன்னு திமுக ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. திமுக வந்து யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கட்சியும் கிடையாது.
அவர்களுக்கு ஓட்டு வங்கி ஃபுல்லா இருக்கு. மற்றபடி வந்து காங்கிரஸுக்கு தான் வந்து ரொம்ப குறைவான ஓட்டு வங்கி. அதே நேரத்துல கூட்டணிக்காக இயங்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. திமுகவும் கூட்டணி தேவை, இருந்தாலும் வேறு கட்சி எத்தனை இருக்குது, அதை நினைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆக கூட்டணிக்குள் பிளவு ஏற்பட்டால் கட்டாயமாக வந்து மிகப்பெரிய பாதிப்பு என்பது காங்கிரஸுக்கு தான் இருக்க முடியும், திமுகவுக்கு கட்டாயமா இருக்காது. ஆமா, இனி வரும் காலங்களிலாவது செல்வ பெருந்தகை அதை புரிந்து கொண்டு செயல்படுவார் என்ற நம்பிக்கை நிறைய இருக்கிறது. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சட்டமன்ற தேர்தல். இப்பவே அதிமுக சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவோம். ஒரு அண்ணாமலை சொல்லிட்டார், பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க நாங்க பிச்சு கரெக்டா போறோம் அப்படின்னாரு. இப்படிதான் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க வருவோம் அப்படின்னாரு. இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு அரசியல் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காயை நவுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பிச்சு கிச்சுட்டு வைங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி, திமுக விலகிட்டாங்க, காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு, ஐயோ அம்மான்னு காலில் விழுகிறதா? அப்ப கட்டாயமா வந்து திமுக வந்து காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்காது என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு வந்து E V K S Elangovan, Peter Alphonse, அப்புறம் கே வி தங்கபாலு, மற்றபடி வந்து இருக்கக்கூடிய கே எஸ் அழகிரி போன்றவர்கள் எல்லாம் வந்து செல்வ பெருந்தகைக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க. ஆமா, எங்க இருந்தாலும் பார்த்து பேசுப்பா, நீ பாட்டை தூண்டி விட்டு போயிட்ட, இருக்கிற தொண்டர்களும் அதுக்கு ஆதரவா இப்ப கைதட்டி பேசுறாங்க, புரியுதுங்களா? ஜெயிச்சுட்டா தொண்டர்கள் கை தட்டுவாங்க, தோத்துட்டா முகத்தை தொங்க போட்டு போயிடுவாங்க. அது செல்வ பெருந்தகை தெரியல போல. ஏன்னா அவர் எடுத்தோம்னா காங்கிரஸுக்கு வந்தவர் கிடையாது, அப்படியே அவரும் மிகப்பெரிய ரவுண்ட் அடிச்சு வந்தவர் தான். பிஎஸ்பி, விசிகா, அப்புறம் புரட்சி பாரதம் ரவுண்ட் அடிச்சு வந்தவர் தான், புரிஞ்சுதா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல காங்கிரஸுடைய நிலைப்பாடு முழுதும் கவனித்து செல்வ பெருந்தகை இனி வரும் காலங்களில் செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நிறைய இருக்கு. அவருடைய பேச்சு தெரியுது. நம்ம விஜய் கட்சியெல்லாம் வந்து கூட்டணிங்கிறதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், சாதாரண கிடையாது. மக்கள் எடுத்தவொடனே ஓட்டுலாம் போட்ட மாட்டோம், மாசு இருக்கு இல்லாம கிடையாது. அதற்குன்னு கொஞ்சம் ஒரு அது வந்து மிகப்பெரிய ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்குலாம் மிகப்பெரிய வெற்றியை விஜய் கட்சி தமிழக வெற்றிக்கெல்லாம் பெற்று விடாது என்பது வந்து அவர்களுக்கே தெரியும், புரியுதுங்களா? அதனால வந்து காங்கிரஸ் வந்து அதே மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறத தொடச்சிட்டு நிக்காதீங்க. ஆமா, திமுக கூட்டணியோட சேர்ந்து சரியாக செயல்படுங்க. கே எஸ் அழகிரி காலத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரூபி மனோகர் வந்து ஏதோ சில பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தார், அது ஆஃப் ஆச்சு. கே எஸ் அழகிரி அன்பு அரை கரெக்டா கட்சியை கொண்டு போயிட்டு இருந்தார். இது ஆரம்பத்திலே செல்வ பெருந்தகை குழப்புகின்றார் அப்படிங்கிறத பகிரங்கமான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு சூழல். ஆமா, இது தொடர்ந்து போச்சு அப்படின்னா அப்புறம் திமுக பார்ப்பாங்க. அதனால வரக்கூடிய காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் நிற்கக்கூடிய சமயத்துல கேளுங்க, உங்களுடைய செயல்பாடா கேளு, நாற்பது தொகுதி வேணும்னு கேளுங்க, எந்த அளவுக்கு உட்காந்து பேசி முடிச்சுக்குங்க. துணை முதல்வர் பதவி தான் வேணும் அப்படின்னா அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கிறாரு அங்க திமுக, அதுக்கு தான் அங்க கொடுப்பாங்க. கட்டாயமா தமிழக காங்கிரஸ் துணை முதல்வர் பதவி கட்டாயமா வரவே வராது, அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா திமுகவுடைய நிலைப்பாடே வேறு.
கருணாநிதிக்கு பின்னால மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பின்னால உதயநிதி ஸ்டாலின், வரிசையா அப்படியே இப்பவே எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது துணை முதல்வர் போஸ்ட் காங்கிரஸுக்கு எப்படி கொடுப்பாங்க? இதெல்லாம் தான் சொன்னான் ஈவி கே சொன்ன மாதிரி தான். ஆசைப்படுங்க. ஆமா, உங்க கட்சிக்காரர் சொன்னதை நான் சொல்றேன். ஆமா, ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. பேராசைப்பட்டீங்கன்னா இருக்கிறத பிச்சுக்கிட்டு போயிட்டு நொல்லங்கண்ணாண்டு போக வேண்டியதுதான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.